கோவை மாவட்டம் பீளமேடு அடுத்த ஆவாரம்பாளையம் பகுதியில் நேற்று இரவு இரண்டு பதினைந்து மணியளவில் சோபாநகர் பாலத்திலிருந்து முழு முகமூடி அணிந்த மர்ம நபர் அங்கிருந்த வீட்டை சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடம் போராடி வீட்டின் கதவை உடைத்து வீட்டிற்குள் நுழைந்து திருட முயன்றார். உள்ளே நுழைந்ததும் வீட்டின் போர்டிகோவில் உள்ள கேமராவை உடைத்துவிட்டு வீட்டுக்கு உள்ளே யாரும் இல்லை என நினைத்து பூட்டிய வீட்டிற்குள் திருட முயன்றான். திருடர் வீட்டிற்குள் இருப்பதை கண்ட வீட்டில் இருந்தவர்கள் தங்களது அறைக்கதவை திறக்காமல் பாதுகாப்புடன் இருந்துள்ளனர். சற்று நேரத்தில் வீட்டில் கிடைத்த பொருள்களை எடுத்துக்கொண்டு திருடன் தப்பி சென்றுள்ளான். இதுகுறித்து பீளமேடு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவை மாவட்டத்தில் முகமூடி அணிந்து மர்ம நபர்கள் திருடுவது தற்போது பொதுமக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறையினர் இரவு நேரங்களில் ரோந்து பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர்.